எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இல்லையா? பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமைனா தான் அந்த மாவு அரைக்கிற வேலையெல்லாம் நம்மளுக்கு இருக்கும். அதனால் மாவு அரைச்சிக்கிட்டு இருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் அரைச்சி வச்சேன்னு வச்சுக்கோங்களேன், வாரத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் வந்து நைட் ஆயிடுச்சுன்னா என்ன செய்யறதுனே தெரியாமல் குழம்ப வேண்டியதில்லை பாருங்கள். அதனால் வந்து நான் பாட்டுக்கு அரைச்சி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். வச்சு சாப்பிட்றது தப்பு தான். ஆனால் இந்த மாதிரி நம்ம வேலைக்கு போயிட்டு வந்து நம்மளுக்கு வேறு வழியும் கிடையாது, அதை யூஸ் பண்ணி தான் ஆகணும். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் காய் வாங்க போயிருந்தேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சந்தை போட்டிருப்பாங்க. சந்தையில் தான் போய் காய் வாங்குறதுக்கு போயிருந்தோம். அங்கே சந்தைக்கு போனீங்க அப்படின்னா வந்து காயெல்லாம் கொஞ்சம் விலை கம்மியாகவே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். கடையில் மளிகை கடையில் போய் வாங்குறதுக்கும் நம்ம சந்தையில் போய் வாங்குறதுக்கும் அவ்வளோ வித்தியாசம் இருக்கும். சில பேர் மளிகை கடையில் தான் வாங்குவாங்க பார்த்துக்கோங்க. மளிகை கடையில் காலங்காத்தால போய் நின்னோம் அப்படின்னா அங்கே கடையும் கூட்டமாக இருக்கும், விலையும் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் நான் வந்து மளிகை கடைக்கெலாம் நான் போகிறது இல்லைங்க. வாரத்துக்கு ஒரு நாள் வந்து இந்த மாதிரி சந்தையில் போய் வாங்கிட்டு வந்து வச்சுட்டோன்னா எனக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஏன்னா வந்து பையன் காலேஜ் போகிறானுங்களா, காலையில் அவனுக்கு 7 மணிக்கு தாட்டி விடணும். அதனால் அந்த நேரத்துலலாம் நம்மளால் போய் கடையில் போய் நிற்க முடியாது. அதனால் வாரத்தில் ஒரு நாள் அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வச்சிட்டோம்னா எனக்கு காலைல டக்குன்னு எழுந்திரிச்சி செஞ்சு சமைச்சு கொடுக்குறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து விலை கம்மிங்க சந்தையில். மளிகை கடையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 100 கத்திரிக்காய் வந்து 10 ரூபா சொல்லுவாங்க. 100 கத்திரிக்காய்னா எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு 2-3 கத்திரிக்காய் இருக்குங்களா, அது வந்து 10 ரூபான்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து கூறு கட்டி வச்சுருப்பாங்க. கூறுன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இவ்வளோ இவ்வளோ காய் வந்து கூறு கட்டி வச்சுருப்பாங்க. அப்போல்லாம் எங்கள் சின்ன வயசில் வந்து எங்கள் அம்மா என்னை கூட்டிகிட்டு போவாங்க. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கூறு 5 ரூபாய்க்கு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குன்னு வைங்களேன். 5 ரூபாய்க்கு வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் எனக்கு கொஞ்சம் விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் நான் போய் இதுக்கு முன்னாடி என் பசங்கள்லாம் பிறந்த சின்ன குழந்தையா இருந்தப்போ நான் போகிறப்ப பார்த்திங்கன்னா 10 ரூபாய்க்கு இருந்துச்சு. 10 ரூபாய்க்குமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குன்னு வைங்களேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா 20 ரூபாங்க ஒரு கூறு. 20 ரூபாயா இருந்தாலும் கொஞ்சம் காயெல்லாம் ஜாஸ்தியாகவே வைப்பாங்க பார்த்துக்கோங்க. இதுவே வந்து நம்ம மளிகை கடையில் போய் வாங்கினோம் அப்படின்னா கூறு கட்டிலாம் வைக்க மாட்டாங்க. ஆனால் விலை ஜாஸ்தியாக இருக்கும். பேர் பார்த்திங்கன்னா சந்தையில் வாங்குறதுக்கு கொஞ்சம் சங்கட்டப்பட்டுக்குவாங்க, ஏன் போய் வாங்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கேவலமாகவும் நினைப்பாங்க வச்சுக்கோங்களேன். இந்த மிடில் கிளாஸ்லாம் பார்த்திங்க அப்படின்னா சூப்பர் மார்க்கெட் போய்க்குவாங்க, அதுதான் கொஞ்சம் கெத்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளாம் அப்படி கிடையாதுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுச்சுன்னா சந்தைக்கு போக வேண்டியது தான். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த வெண்டைக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெண்டைக்காயை தொட்டாலே வந்து கையெல்லாம் சுள்ளு சுள்ளுந்தாங்க பாருங்க, சுள்ளு சுள்ளுங்குதுங்க. அது என்னன்னே தெரில, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இப்போ எப்போவும் நிறைய இடம் நான் பார்த்துக்கேன். இந்த வெண்டைக்காய் நம்ம பொறுக்கி எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கல்லில் முள், கையில் என்னமோ முள் குத்துற மாதிரியே சுருக்கு சுருக்குங்க பார்த்துக்கோங்க. அதனால் வந்து நான் முன்னாடியே சொன்னேன் பார்த்தீங்களா, அதனால் வந்து நீங்கள் அந்த இதெல்லாம் பார்க்கவே பார்க்காதீங்க. நம்மளுக்கு வேணும்னா நாம தாங்க போய் சந்தையில் போய் வாங்கணும். நம்மளுக்கு பாதி பணம் மிச்சமாகும். இப்போ நான் வாங்கின காயெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே சேர்ந்து வெறும் 350 ரூபா தாங்க. வெங்காயம் வாங்கியிருக்கேன், பெரிய வெங்காயம் வாங்கியிருக்கேன், எல்லா இஞ்சி பீட்ரூட்டு எல்லா காயுமே வாங்கியிருக்கேன். எல்லா காயின்னு சொல்ல முடியாது, ஒரு 5-6 காய் வாங்கியிருக்கேன். ஏன்னா எங்கள் சாப்பிட்ற காய் மட்டும்தான் நான் வாங்கியிருக்கேன். எல்லாம் சேர்ந்துமே பார்த்தீங்க அப்படின்னா 350 ரூபா தான்.
நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஞாயிற்றுக்கிழமை சந்தைக்கெலாம் அவ்வளோக்கா போனதில்லை. சொல்லப்போனால் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு மேலேயே ஆகி போச்சுங்க. இன்றைக்கி தான் நானும் எங்கள் தம்பி சம்சாரமும் போயிருந்தோம். நான் வந்து உழவர் சந்தைக்கு தாங்க போவேன். ஏன்னா உழவர் சந்தைக்கு வந்து காலையிலேயே போயிடலாம். காலையிலேயே போனோம்னா எல்லா காயுமே இருக்கும். ஆனால் வந்து அங்கெல்லாம் கூறு கட்டி வைக்க மாட்டாங்க. அங்கெல்லாம் வந்து நம்ம கிலோ கணக்கில் எடுத்துக்கலாம். நான் வந்து மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து தக்காளி, பெரிய வெங்காயம் இது வாங்குறதுக்கு மட்டும்தான் அங்கே போவோம் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து எங்கள் பாப்பா வந்து அங்கே போகலாம் அண்ணி அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் அங்கே போனோம். ரொம்ப நாள் ஆச்சு அந்த சந்தைக்கு போய். அங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காய் ஜாஸ்தியாகவே வைப்பாங்கன்னு வைங்களேன். நம்ம கடையில் வாங்குறத விட கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும். சரின்ட்டு அன்றைக்கி அங்கேயே போயிட்டோம். என்ன அங்கே வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஹிந்திக்காரங்களாக வந்துடுறாங்க. நம்ம ஆளுங்களை விட அவங்க தாங்க ஜாஸ்தியாக இருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சரியான கூட்டமாக இருக்குது, தள்ளி கூட நிற்க மாட்டானுங்க. அதனாலேயே நான் வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை சந்தைக்கு போகிறதே இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன வெங்காயம் பார்த்தீங்களா, அந்த சின்ன வெங்காயம் வந்து வெறும் 30 ரூபா தாங்க. 30 ரூபா. உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா 25 ரூபா. அப்புறம் பெரிய வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 40 ரூபா கிலோ. கிலோ 40 ரூபா. பீன்ஸு பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு கூறு தாங்க, அது ஒரு 20 ரூபா. கத்திரிக்காய் ஒரு கூறு 20 ரூபா. அப்புறம் கோவக்காய் வந்து அதுவும் 20 ரூபா. கோவக்காய் 20 ரூபா. வெண்டைக்காய் 20 ரூபா. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இஞ்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இஞ்சி 20 ரூபா. கடையிலலாம் வாங்கினா இத்துணூண்டு தாங்க தருவாங்க, 10 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு. நம்ம சந்தையிலனா நிறையா வாங்கிக்கலாம். அப்புறம் பீட்ரூட்டு பார்த்தீங்கன்னா 20 ரூபா. எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா 3 எலுமிச்சம்பழம் 10 ரூபா பார்த்துக்கோங்க. அப்புறம் பாவக்காய் 2 வந்து 20 ரூபா. அப்புறம் இந்த பூண்டு, மலை பூண்டு தாங்க கவரில் கட்டி வச்சுருந்தாங்க 30 ரூபான்னு சொல்லிட்டு அது ஒரு பாக்கெட் எடுத்துட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா முருங்கைக்காயும் 20 ரூபாங்க. 3 காய் 20 ரூபா. மளிகை கடையில் வந்து ஒரு காயே வந்து 15 ரூபா முருங்கைக்காய். இங்கே வந்து 3 காய் வந்து 20 ரூபா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு வாங்கினேன். வாழைத்தண்டு வந்து என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் வந்து வாழைத்தண்டு வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பட்டையும் லவங்க இலையும் சொல்லி, அது லவங்க இலையா அது ஒரு 10 10 ரூபாய்க்கு வாங்கினேன் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் நான் வாங்கின காய். உங்கள்கிட்ட பேசி முடிக்கிறதுக்குள்ளேயே என் மாவு வந்து ஆட்டி முடிச்சிருச்சு. அதை ஆட்டி தோண்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக வேலைக்கு போய்க்கலாம் பார்த்துக்கோங்க. இப்போ தெரியுதுங்களா? அந்த மாதிரி நான் வந்து காய் வாங்கி அதில் கொஞ்சம் காசு மிச்சம் பண்ணுவேன். அதே மாதிரி நீங்களும் சந்தை கடையில் போய் காய் வாங்குங்க. கூறு கட்டி வச்ச காய் வந்து வாங்குங்க. வாங்குறப்பமே வந்து நல்ல காயான்னு பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா இதுலேயும் கொஞ்சம் நம்ம சேவ் பண்ணலாம், மிச்சம் பண்ணலாம். ஏன்னா வீட்டில் வந்து மிச்சம் பிடிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ தான் எல்லாத்துலேயுமே நம்மளால் மிச்சம் பிடிக்க முடியும். நான் சொன்னது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.